சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யாசீடன். அன்பு உறவுகளே, திருப்பூர் பாண்டி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞான சபையில் இன்று 11/8/2025 இன்று அன்னதானம் நடந்தேறியது. அதற்கு உதவியாக எங்களோடு பயணித்த உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊர் கூடி தேர் இழுப்பது போல் எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகளின் ஞான சபையில் தினமும் அன்னதானம் நடப்பதற்கு உதவியாக உங்கள் நிதியையும் கொடுத்து உதவி செய்து எங்களோடு நற்பவி குடும்பமாக எங்களோடு நீங்களும் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். நாம் செய்யும் இந்த தொண்டு நம் கர்ம வினைகளை தீர்த்து நாமும் மகிழ்ச்சியான நம்முடைய குறைகளை எல்லாம் தீர்ந்து இறை தொண்டு செய்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இறைவன் காரணமாக அமைத்து கொடுப்பார். உங்களால் முடிந்த நிதி உதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் போன்ற பண பரிவர்த்தனை முறைகளில் அனுப்பி நீங்களும் தொண்டு செய்யலாம். உங்கள் உதவிகளுக்கு நன்றி. மீண்டும் நன்றி. நற்ப.